காட்டிற்குள் ஒரு புலி மாட்டை துரத்த ஆரம்பித்தது. பயத்தில் ஓடிய மாடு ஆழமான சேற்று நிலத்தில் இறங்கியது. புலியும் மாட்டை பின்தொடர்ந்தது. இருவருமே சேற்றிற்குள் வலுவாக சிக்கிக் கொண்டார்கள். புலி மிகவும் ஆக்ரோஷத்துடன் சேற்றை விட்டு வெளியேற முயற்சித்து சோர்ந்து போனது. ஆனால் மாடு அமைதியாக நின்று கொண்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து மாடு புலியை பார்த்து கேட்டது, உனக்கு உரிமையாளர் இருக்கின்றாரா என்று. அதற்கு புலி இருமாப்புடன் பதில் சொன்னது, உங்களுக்குத்தான் உரிமையாளர்கள் இருப்பார்கள். நான் இந்த காட்டிலேயே மிகப்பெரிய வீரன், சுதந்திரமானவன். நான் எவருக்கும் அடிமை இல்லை என்று. சிறிது நேரம் கழித்து புலி மாட்டை பார்த்து கேட்டதாம், சேற்றிலிருந்து வெளியேற நான் இவ்வளவு முயற்சிக்கின்றேன், நீ மட்டும் எந்த கவலையுமில்லாது அமைதியாக இருக்கின்றாயே என்று. அதற்கு மாடு சொன்னதாம், நான் நேரத்திற்கு வீடு திரும்பாவிட்டால் எனது உரிமையாளர் என்னை தேடி இங்கே வந்து என்னை காப்பாற்றுவார் என்று எனக்கு தெரியும். அதனால் நான் அமைதியாக இருக்கின்றேன் என்று. வீரமாகவும் சுதந்திரமாகவும் இருப்பவர்கள் எல்லோருமே உயர்ந்தவர்கள் அல்ல. எமக்கு முடியாத நிலையில் பாசமாக எம்மை தேடி வரும் உறவுகளை வைத்திருப்பதுதான் உண்மையான உயர்வு. மனித உறவை தகர்ப்பதில் தான் என்ற கர்வம்தான் முதன்மையானது நண்பர்களே. சிலருக்கு கற்ற கல்வியை வைத்து கர்வம், சிலருக்கு பெற்ற தொழிலை வைத்து கர்வம், சிலருக்கு சேர்த்த பணத்தை வைத்து கர்வம். கர்வத்தின் பாதை எப்போதுமே தனிமைக்கும் துயரத்திற்குமே வழிகாட்டி நிற்கும். பிறர் மேல் ஆதரவு வைக்காது இருமாப்புடன் வாழும் வாழ்க்கை இறுதியில் அழிவின் பக்கமே கொண்டு சேர்க்கும்.